சுத்தமான நீர் இந்த நீருக்கு உள்ள நான் என்ன செய்ய போறேன் சொல்ல சொன்னா உப்பு சேர்க்க போறேன் சொல்ல சொன்னா தம்பி கொஞ்சம் உப்பு சேர்க்கு உப்பு கரைதா இல்லையா பாத்துருக்க உப்பு கரைது இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்க்கு உப்பு சேர்க்க சேர்க்க உப்பு கரைது இது உப்பு கரைறது எப்ப நிக்கும் சொல்ல சொன்னா இந்த நீர் உப்பு கரைசலால எப்ப நிரம்பல் அடையுமோ அப்பதான் தம்பி என்ன செய்யும் உப்பு கரைறது நிக்கும் சரி படிஞ்சு காணப்படுறது எனவே இப்ப இந்த கரைசல் என்ன செஞ்சிட்டு உப்பால நிரம்பல் அடைந்து விட்டது இன்னும் நான் உப்பு சேர்க்க சேர்க்க என்ன செய்யும் உப்பு வீழ்ப்படிவாகுமே தவிர உப்பு என்ன செய்யாது கரையாது கன்செப்ட் வளங்கரா இப்ப சிம்பிளா விளங்குறா இல்லையா சவர்க்கார துண்டு இந்த சவர்க்கார துண்டை எடுத்து என்ன செய்றேன் சொல்லு நான் யாருக்குள்ள போடுறேன் தம்பி இந்த உப்பு கரைசலுக்குள்ள போட்டு போட்டு நான் இப்படி குளுக்கினால் இந்த சவர்க்காரத்தை என்ன செய்யணும் நீங்க உனக்கு நாலேஜ் வைச்ச செல்லுங்களேன் ஒரு தண்ணிக்குள்ள சவர்க்கார போட்டு குளிக்கினா என்ன செய்யணும் தம்பி நுரையெலும்போனும் சவர்க்காரம் கரையோனும் சவர்க்கார போட்டு நல்லா குளுக்கிற சவர்காரம் கரைதா சவர்காரம் கரைதா கரையோ இல்ல சவர்க்காரம் கரைதா கரை அல்ல ஏன் தம்பி இந்த கரைசலுக்குள்ள சவர்க்காரம் கரை அல்ல ஒவ்வொரு ஆன்சர சொல்றேன் ஏன் சொல்லி சிம்பிளா சொல்லிலும் இந்த கரைசலுக்கு உள்ள யாரு இருக்கிற சோடியம் குளோரைட் இருக்குற எனவே சோடியம் இருக்குற இந்த கரைசலுக்கு உள்ள அதே நேரம் இந்த சவற்காரத்துக்கு உள்ள இந்த சவற்காரத்துக்குள்ள என்ன இருக்கிற தம்பி இந்த சவற்காரத்துக்கு உள்ள எடுத்தோண்டு சொல்லு சொன்னா ஆர் சி டபுள் பாயிண்ட் ஓ ஓ என் ஏ இங்கேயும் சோடியம் இங்கேயும் சோடியம் எனவே சோடியம் சோடியம் பொது அயன் விளைவு சோ இந்த சவர்க்காரத்தை கரைய விடாது இந்த கையில ஃபுல்லா உப்பு தண்ணி கையில உப்பு தண்ணி உப்பு தண்ணி எல்லாம் ரைட் உப்பு தண்ணி எல்லாம் கையை நலச்சாச்சு சவர்க்காரத்தை எடுத்து வெயிட் மத்த கையை நான் உப்பு தண்ணி நலக்கிறேன் ரைட் ரெண்டு கையும் உப்பு தண்ணி நலஞ்சிட்டு இப்போ நான் சவர்க்காரத்தை என்ன செய்றேன் ரெண்டு கைக்கும் பூசுறேன் நுரையாதா நுரையாதா இல்ல ஏன் இரண்டு கைகளே உப்பு தண்ணி தம்பி மேஜிக்கல்ல கெமிஸ்ட்ரி மேஜிக்கல்ல கெமிஸ்ட்ரி கையில தண்ணிக்குது எவ்வளவு சவர்காரத்தை போட்டாங்க தம்பி இப்போ நுரையாகணும் நுரையாக சோடியம் ப்ளோவை காணப்பட்டு கடல் நீர்ல சோடியம் ப்ளோவை காணப்பட்டு வன்னீர்ல கல்சியத்துல என்ன சேர்த்து மக்னீசியம் என்ன சேருக்கும் கல்சியம் மெக்னீசியம் காணப்பட்டு கடல் நீர்ல கல்சியம் குளோரைடும் மீக்கும்

பிளஸ் மைனஸ் ஏன் போடுறேன்னு பிறகு சொல்லிதாரு இங்கேயும் இருக்கிறது சோடியம் தம்பி சோடியம் சோடியம் ஆல்ரெடி கரையக்கூடிய அவ்வளவு சோடியமும் கரைந்து முடிஞ்சு இந்த தண்ணில அந்த உபர் நீர்ல நீங்க பாத்தீங்க உப்பு மேக்சிமம் கரைஞ்சி அப்படியே வீழ்படிவாகி நிக்குது அப்ப கரையக்கூடிய சோடியம் எல்லாமே கரைஞ்சி முடிஞ்சு இதுக்கு மேல சோடியம் கரைய ஏழுமான்னு கேட்டா ஏலா அதனாலதான் உப்பு என்ன செய்து அப்படியே படிவடைந்து காணப்பட்டது இந்த சந்தர்ப்பத்துல நீங்க சவர்க்காரத்தை கொண்டு போய் அதுக்குள்ள போட்டா சோடியத்துக்கு அந்த இடத்துல சவர்காரம் கரையவில்லை சோ இதுக்கான காரணம் உப்பு நீர்லேயும் சோடியம் காணப்பட்ட சவர்காரத்திலேயும் சோடியம் காணப்பட்ட சோ பொது அயன் விளைவினால் சாரவர் நீரில் கரையாது எழுதும் இப்ப நான் உங்கள்ட்ட கேக்குறேன் கடல் நீரில் கரையுமா சொல்லுங்க வேகமா வேகமா சொல்லுங்க கீழ கடல் நீரில் கரையுமா